ஹரி ஓம். ஒருவனை ஒழுக்கம் உடையவனாக ஆக்கும் செயல்கள். 1. பிறர் செய்த நன்மையை ஒருபொழுதும் மறவாது நன்றி உணர்வுடன் இருத்தல். 2. பிறர் செய்யும் தீமையை பொறுத்து கொள்ளுதல். 3. இனிமையும் உண்மையுமான சொற்களையே எப்பொழுதும் பேசுதல். 4. எந்த உயிருக்கும் எவ்விதத்திலும் உடலாலோ வாக்காலோ மனதாலோ தீமை செய்யாதிருத்தல். 5. நீதி நூல்களை முறையாக கற்று அறிந்து அதன்படி நடத்தல். 6. உலக வழக்கை தெரிந்து கொண்டு அதற்கேற்றாற்போல் நடத்தல். 7. நல்லதையும் தீயதையும் ஆராய்ந்து அறிதல். 8. நல்ல குணம் உடையவர்களை நண்பர்களாக கொண்டிருத்தல் என்று ஆச்சாரக்கோவையின் முதல் பாடல் கூறுகிறது. ஹரி ஓம்.